ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா லேகு. ஃபஸ்ட் ஒன் லேகு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கா என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நான் இருக்கின்ற பிளேஸு மூணா நாலாவது பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி ஒரு ஒரு டெக்னிக்கலான ஒரு கண்டென்ட் தான் கைஸ். என்ன கதை சொல்லலாம் நம்ம சப்ஸ்கிரைப்காண்டி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காண்டி கதை எழுத போனால் கதையை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தா ஒரே மொக்க கதையாக வந்துகிட்ருக்கு. எப்படி க்ரியேட் பண்ண போகிறோம்? ஓகே கைஸ், கதை ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம வாங்க கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கைஸ், நான் பா எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கிறது கைன் மாஸ்டர் தான் கைஸ். கைன் மாஸ்டர் தான் நான் எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன் இது வரைக்கும். மேலும் அது நோ வாட்டர் மார்க் வேணால் தேவைப்பட்டால் எடுக்கலாம் கைஸ். யூடியூப் க்ரியேட் பண்ணதுக்கு, யூடியூப்பில் நல்லா வீடியோ க்ரியேட் பண்ணதுக்கு நல்ல ஒரு ஆப் இருந்தால் தான் கைஸ் நம்மளால் ஒரு வீடியோ க்ரியேட் பண்ணி அப்லோட் பண்ண முடியும். அதுவும் யூடியூப்பில் பா பார்த்தீங்கன்னா அதிக ரூல்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது கைஸ். ஆடியோ எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் கொஞ்சம் வியூஸும் நல்லா கிடைக்கும். மொபைலில் தான் டவுன்லோடு பண்ணதுனால கொஞ்சம் அதிக டியூரேஷன் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் நேரம் ஆகும் கைஸ் டவுன்லோட் ஆகுறதுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்த்தீங்கன்னா நான் யூடியூப்பில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒர்க்குன்னா வீடியோ போடுறது கைஸ், வேறு ஒன்றும் இல்லை. அது ஒரு சின்ன ஒரு பார்ட்னர்ஷிப்பு தான் கைஸ். இந்த வீடியோ ரெக்கார்டு பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு கைஸ். யூடியூப் அல்காரிதம்னு ஒருத்தர் இருக்காங்க கைஸ். அவன்ட அந்த வீடியோ கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும் கைஸ். நான் இருக்கின்ற பிளேஸ் பார்த்தீங்கன்னா சாம்பவர் வடகரை கைஸ். என்ன தான் எங்கே எங்கே தான் ஊருக்கு போனாலும் சொந்த ஊர் மாதிரி வருமா கைஸ். மாவட்டம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், குற்றால சாரல்னு சொல்லுவாங்க. குற்றாலம் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும், அது பக்கம்தான் கைஸ். குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதான். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பிரியாணி தான் கைஸ் ஸ்பெஷலு. அதில் ஒரு சின்ன ஒரு கடை பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா அந்த மாதிரி வெறித்தனமாக போடுவார் பிரியாணி. பிரியாணி சாப்பிட்டா நல்லா நாக்கில் எச்சி ஊறும். அந்த மாதிரி பார்த்தாலே வெறித்தனமாக பொங்குவார். பிறகு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கோயிலில் பத்து நாள் திருவிழா, அவங்களோட மூணு கையில் அவங்களோட வெறித்தனமாக இருக்கும் கைஸ். என்ஜாய்மெண்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ரீசெண்டாக வருது இப்போ தீபாவளி வருது, அது எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. டி ஆன்லைனில் டிக்கெட்டுலாம் ஃபுல்லாக ஆகிட்டாங்க கைஸ். அவ்வளோ அவ்வளோ பேர் சென்னையில் இருக்காங்க. சூப்பரு. கொஞ்சம் பூஸ்டப் பார்ப்போம். நம்ம பேசணுமா என்ன ட்ரிக்கு சொல்லணும் சொல்லுங்கள் பார்ப்போம். அது ஒரு ட்ரிக்கும் இல்லை கைஸ், கொஞ்சம் இனிமையாக பேசணும், அவ்வளோதான் கைஸ். கொஞ்சம் இனிமையாக பேசுனா, கொஞ்சம் ஃபன்னாக பேசுனா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பீச் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்காண்டி சும்மா வள வளன்னுலாம் சொல்ல சொல்லலை கைஸ். கொஞ்சம் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் பேசினாலே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் கேட்குறவங்களுக்கும். அதே மாதிரி அடுத்தவங்க நிலைமையை புரிஞ்சு பேசணும்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அந்த மாதிரி யோசித்து பதிலளித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். குரல் வளத்துக்கெலாம் இப்போ பார்த்தீங்கன்னா அதிக ப்ராக்டிஸ்லாம் இருக்குது கைஸ். அந்த ஒவ்வொரு ப்ராக்டிஸும் சவுண்டு மூலமாக தான் இருக்கும். அந்த சவுண்டு மூலமாக வச்சு நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். மிமிக்ரிலாம் அதிக பேர் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் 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 மிமிக்ரி வரும். நம்ம வாய்ஸ் பார்த்தாலே நம்மளுக்கே பிடிக்காது போலயே, அந்த மாதிரி இருக்குது. நாமளாம் எப்படி ஓகே ட்ரை பண்ணால் மிமிக்ரிஸ் வரும் கைஸ். நண்பா நம்பிகளை எப்படி அவ்வளோதான் கைஸ். கொஞ்சம் குரல் உங்களுக்கு நல்லா வரும்னா கொஞ்சம் அந்த ஓ அந்த மாதிரி லென்த்தாக சவுண்டு வர்ற மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணாலே கொஞ்சம் வாய்ஸ் நல்லாயிருக்கும் கைஸ். அவ்வளோதான் கைஸ். வேறு எதுனாலும் கமாண்டில் கேளுங்க கைஸ். ஆனால் என்ன கமா கமாண்டுக்கு ரீப்ளை தான் பண்ண முடியாது, அதான் ஒன்று. பட் பரவாயில்ல, நான் மறுநாள் யூடியூப்பில் அதுக்கு தனியாக வீடியோ போட்டு நான் சொல்லுவேன் கைஸ். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காண்டி நீங்கள் வந்து கண்டதெல்லாம் கேட்கக்கூடாது. எது கரெக்டானதோ அதுக்கு மட்டும் தான் நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் கைஸ். கேட்குற பதில் கரெக்டாக இருந்தாலும் சொல்லுற பதிலும் நல்லா இருக்கணும். ஓகே, எனக்கே புரியலை, உங்களுக்கு எப்படி புரியும் தெரில. Take respect, give respect. ஹியூமன்ஸை மதித்து நடங்கடா. மதிச்சுட்டு அப்படி பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ரெட் கலர் சிம்பிள்னாக்கா சப்ஸ்கிரைப்னு எழுதியிருக்கும். அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். யார் புதுசாக யாரும் பார்த்தீங்கன்னா. மொபைல் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப லேக் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு என்ன பிரச்சனைனா ஒவ்வொரு லோடாக லோடு எல்லாமே சோர்ஸ் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேக் ஆகுது கைஸ். மொபைலு நாலு வருஷங்கிட்ட ஆகிட்டு புது மொபைல் வாங்கினா தான் உண்டுன்னு நினைக்கேன். சரி வாங்குவோம். அதே மாதிரி மேட்ச் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச்சில் தோத்தாச்சு. சரி லேக்னாலாம் கிடையாது, நான் என் என்னோடய ஃபால்ட்டு தான் கைஸ், ஒத்துக்கிறேன். ஐஃபோன் எந்த ஃபோனு நீங்கள் போனாலும் கண்டிப்பாக கொஞ்சமாவது லேக் இருக்கும் கைஸ். அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நல்லா லேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஓப்போ ஒரு சில கேம் ப்ளே மோடு தான் கைஸ் செட் ஆக மாட்டேங்கி, இயர்ஸ் கொஞ்சம் அதிகமாக ஆன பிறகு. பட் இருந்தாலும் நல்லா விளாடலாம். டூ ஜிபி ரேமு தானே, ஆனால் அது உனக்கு உங்களுக்கு இப்போது நல்லா ஃபைவ் ஜி லெவலில் வேணும்னா நல்லா அல்ட்ராவில் வச்சு விளாண்டா சூப்பராக கேம் ப்ளே கொடுக்கும். அதுவும் கொஞ்சம் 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 லேக் இருக்க தாங்க செய்யும். லேக் இருந்தாலும் அவன் எனிமியை அடிக்க ட்ரை பண்ணான் பாருங்க, அவன் அந்த இடத்துல நம்ம பாராட்டணும். அதில் தான் கைஸ் இருக்குது நம்மளுடைய கேம் ப்ளேயே இருக்குது. ஹெட்ஷாட் அடிக்கலாம் பார்த்தா சிக்கே மாட்டேன் கைஸ். அவன் அங்கங்கேயும் ஓடிக்கிட்டு தான் இருக்கான் பாருங்கள். டேய் போடு, சூப்பரான ஒரு நல்ல ஒரு டேமேஜ். ஆஹா, மண்டையில் சிக்க மண்டிக்க என்ன பண்ணா. பிளேயர்ஸ் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சம் ட்ரைனிங் கிரவுண்ட்லாம் வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் நல்லா விளாட ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ். நம்ம ஹெட்செட் அடிக்க முடியலை ப்ரோ பிளேயர்ஸ் எல்லாம். சரி ஓகே, அவர் ப்ரோ பிளேயர் தான், நூப்புன்னுலாம் சொல்லலை. நீங்கள் வந்து கன் ஸ்கின்லாம் மேட்ரே கிடையாது கைஸ். நம்ம கேம் பிளே பொறுத்து தான் மேட்சே இருக்குது.
அது எந்த மேட்சாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து கேம் பிளே ஒழுங்காக கொடுக்க பொறுத்து தான் இருக்கே தவிர நம்ம கன்ஸ்கினை பொறுத்து இல்லை. முக்கியமாக இருக்கிறது வந்து சென்சிட்டிவிட்டி கைஸ். சென்சிட்டிவிட்டி இருந்தால் தான் நம்ம வந்து கொஞ்சம் ட்ராக் பண்ணையில் கொஞ்சம் நம்ம நினச்ச மாதிரி அடிக்க முடியும். எப்பவும் போல தான் sensitivity, no skin game play இருந்தால் நல்லா ஹெட்ஷாட் அடிக்கலாம், ஒன் டேப் அடிக்க ட்ரை பண்ணலாம், அவ்வளோதான் கைஸ். எனிமியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கம்பேக் கொடுத்துட்டு தான் வந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம எப்படி கேம் ப்ளே பண்ணதான்னு மட்டும் பாருங்கள் கைஸ். அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா தோல்வியிலே முடிஞ்சிச்சு கைஸ். அவ்வளோதான். நம்ம வந்து சொல்லிகிட்டு இருக்கனால இப்படி தோல்வி ஏற்படலாம். ஒரு சில ஒரு சில சமயத்தில் நம்ம ஜெயிக்கவும் செய்யலாம் கைஸ். அதனால தான் சொன்னது. அதுக்காண்டி இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் கேமிங்லேயோ கேமிங்கு ரீடைம் விளாட்லாம், ஆனால் வாழ்க்கையில் தோற்றா மறுபடியும் ஜெயிக்க முடியாது. அதான் உண்மையும் கூட. ஓகே, ரூம் மேட்ச்சு ஓகே, இதில் பார்த்துக்கலாம். ரூம் மேட்ச்லாம் வேண்டாம் கைஸ். என்ன சும்மா என்டர்டெயின்மெண்ட்டு இந்த கேம் விளாண்டுட்டு கிடக்கலாம், அவ்வளோதான் கைஸ். வேறு ஒன்றுமே கிடையாது இந்த கேமில். என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஒரே நோக்கம் மட்டுமே தான். டியோ மேட்ச் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. டியோ மேட்ச்சு நம்மக்கிட்டலாம் ஸ்குவாடு இல்லை, அதுக்காண்டி நான் வருத்தப்படுதேனா அப்படிலாம் கிடையாது. ஸ்குவாடு வந்து தானாக ஃபார்ம் ஆக தான் உண்டு. அதனால் ஃபார்ம் ஆகட்டும், நம்ம அலோனாக ஃபுல் ஆடலாம் கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா லே ஓவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியாக அது என்னது என்னடா சொல்லுவாங்களே, கிராண்ட் மாஸ்டர் லாபிலலாம் வருவாங்கல்ல, அவன் பேர் என்ன பேர், ஹேக்கரு. ஹேக்கர் பண்ணிட்டு வரேன் கைஸ். ஹேக்கர் அவ்வளோ பக்காக ஆகிருக்கு, freefire ஆக்கியிருக்கானுவா. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ஒன்று தான் இருந்துச்சு. எங்கேருந்து வருவானே தெரில. திடீர்னு பார்த்தீங்கன்னா கூட ஒருத்தன் வந்துடுவான். ஏன்டா இப்படிலாம், இது ஒரு டைம் மிஷின் மாதிரி தான். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பக்கெல்லாம் பிடிச்சிங்கன்னா கொஞ்சம் freefire கூட கொஞ்சம் நாளைக்கு ஓடும்னு நினைக்கிறேன். அப்படியே தான் இருக்குது. என்ன கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் டாப் அப் பண்ணாமல் இருங்க கைஸ். ஏன்னா எந்த சைடு பார்த்தாலும் இப்போ ஸ்கேமாக தான் இருக்குது. ஸ்கேம் ஆப் மாதிரி கொண்டு வந்துட்டாங்கன்னா அவ்வளோதான். ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அந்த மாதிரி தான் இப்போ சொசைட்டி ஆகிட்டுருக்கு. அதனால் கொஞ்சம் ஸ்கேமில் இருந்து கொஞ்சம் தப்பிக்க பாருங்கள் கைஸ். இந்த மாதிரி நியூஸும் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னென்னா, freefire டீமுக்குள்ளேயே இந்த மாதிரி ஹேக் தயாரிக்கிறது, சேல் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா கைஸ்? உங்களுக்கு எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ், தெரிஞ்சுக்கலாம். ஓகே கைஸ், நான் வீடியோ முடிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. நான் பேசிட்டா பேசிகிட்டே இருப்பேன், அதனால தான் சொல்கிறேன். இப்போ நான் பார்த்து பார்த்துட்டு இருந்தது என்னெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன், இருக்கின்ற பிளேஸு கொஞ்சம் பூஸ்டப்பாக பேச, வேறு எதுனாலும் கண்ட்ரோலு
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட.
சூப்பராக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாரெல்லாம் லாஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பொன்னாடை தான் போட்டோன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி லெவலில் நம்ம பேசிகிட்டு இருக்கேன். மறக்காமல் லைக் போட்டுங்க guys. Thank you for வாட்சிங் அண்டு லைக் போட்டவர்களுக்கு ஓகே பாய்.